நேர்கள் அனைவருக்கும் எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. குணசேகரனின் மாறாத குணம். அப்பத்தாவை புரிந்து கொண்ட ஜனனி, நந்தினி மற்றும் ரேணுகாவிடம் அப்பத்தா எது செய்தாலும் சரியாகத்தான் இருக்கும், அவர் ஏதோ ஒரு பிளான் வைத்துத்தான் இப்படி காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார், அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று ஆறுதல் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் எஸ்கேஆர் வீட்டுக்கு சம்பந்தம் பேசப்போன குணசேகரன் மற்றும் ஜனனி இருவரும் வீட்டுக்கு வரும் வழியில் ஈஸ்வரிக்கு காலில் அடிபட்டு இருக்கும் செய்தி கேட்டு குணசேகரன் எனக்கு சொல்லலாம், அது என்ன உனக்கு போன் பண்ணி தர்சன் சொல்கிறான், அந்த அம்மா ஹாஸ்பிட்டலில் போய் உட்கார்ந்துக்கிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காளா என்று வழக்கம் போல ஈஸ்வரியை திட்டிக் கொண்டிருக்கின்றனர். எதிர்நீச்சல் சீரியலில் அடுத்தடுத்த பல எதிர்பாராத திருப்பங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்து என்ன நடக்கப் போகிறதோ என்று பல யூகங்களும் ரசிகர்களின் மத்தியில் எழுந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை புரிந்து கொள்ள முடியாத வகையிலேயே கதை நகர்ந்து வருகிறது. இதுவரைக்கும் குணசேகரன் எதற்காக டபுள் கேம் விளையாடி கொண்டிருக்கிறார் என்று ஒரு பக்கம் வீட்டில் இருப்பவர்கள் மட்டுமல்லாமல் ரசிகர்களாலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதே நேரத்தில் அப்பத்தாவும் அவருக்கு ஈடு இணையாகவே தன்னுடைய செயலை பற்றி வெளியே சொல்லலாம் புதிய கணக்கு போட்டு கொண்டிருக்கிறார்.